பார்த்தீங்கன்னா எதிர் வீட்டு டாக் இது, பிளாக்கி நாங்கள் வச்சுருக்கோம் பேர். அவங்க சாப்பாடு போடல, அவங்க அம்மா அப்பா போயிட்டாங்களாம் வெளியில். பாவம் பசியில் அது குட்டி வேறு ரெண்டு போட்டிருக்கா, அதுக்கு வேறு பால் கொடுக்கணும். ரொம்ப பசி, காலிலேருந்து பார்த்துக்கினே இருக்குது அந்த ஸ்ட்ரீட்டில். சாப்பாடு எதாவது போடுவீங்க போடுவீங்கன்னுட்டு. சரி அப்படியே சுமி செஞ்ச பிரியாணி, நம்ம பப்புள் டாம்ஸுக்கு இந்த பேலன்ஸு சாப்பாடு இருந்து ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து போட்டாச்சு. பாவம் குட்டி இருக்குது இல்லைன்னு அதுக்கு பால் கொடுக்கணுமே, வேறு என்ன பண்ணுறது? அவங்க அப்பா அம்மா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அப்பா அம்மாவும் இல்லை. சரி அதான் நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடு எடுத்து வந்து போடுவோமேன்னு போட்டேன். சாப்பிடுது, ரொம்ப பசி போல் இருக்குது. சாப்பிடு சொல்ல குட்டி. எங்கே டாக் இருந்தாலும் வயிறார சாப்பாடு போடுங்க. அட்லீஸ்ட் ஒரே ஒரு பிஸ்கெட்டாச்சும் வாங்கி போடுங்க. பாவம் புண்ணியம் பாருங்கள். ஒரு நாள் நமக்கு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. அது நாய் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாய்க்கு தான் நன்றி இருக்கும், மனுஷாளுக்கு இருக்காது. மனசில் வச்சுக்கோங்க. அதையும் மீறி சில பேர் ரொம்ப அன்பாக பாசமாக தான் இருக்கிறாங்க. சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க யார் எப்படின்னுட்டு. பொதுவாக நாய்க்கு நன்றி அதிகங்க, அதை தான் சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வாயில்லா ஜீவன் சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிட்டா கூட நம்ம இன்றைக்கி இல்லை பல வருஷம் கழித்து வந்தால் கூட அது நம்மளை பார்த்து வாலாட்டும். அவ்வளோ நன்றி உள்ளது நாய். ஸோ எங்கே பார்த்தாலும் ஒரு பாக்கெட்டு பிஸ்கெட்டு, உங்களால் முடிஞ்சது ஏதோ அதை போட்டு போங்க, அவ்வளோதான். எவ்வளோ கறி கடைங்க இருக்குது, ஏதோ போன்ஸ் இந்த வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து போடலாம், சாப்பிடும். எதையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கிடைக்கிறத இருக்கிறத யூஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் போடுங்க. மாடாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் போடுங்க. எல்லாம் சாப்பிட்ணும், எல்லாமே நல்லா இருக்கணும். அப்போ தான் கடவுள் நம்மளே நல்லா வச்சுக்கணும்னு நினைப்பார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் சுமியும் எங்கே டாக் இருந்தாலும் இந்த மாதிரி போட்டுருவோம் சாப்பாடு. எந்த டாகும் பார்க்க மாட்டோம். நைட் ஆச்சுன்னா ஒரு பட்டாளமே வரும். இப்போ ஒரு 10 டாகு கிட்ட வரும் கீழேருந்து மேலே. டெய்லியும் போடுவோம் அதுங்களுக்கு ஃபுட்டு. இன்றைக்கி நேற்று நைட்டு போடலை, ஒரே சண்டை. இந்த டாகை போட்டு எல்லா டாகும் சேர்ந்து கடிச்சிருச்சிங்க ரவுண்டு கட்டி. ஓடுது, ஓடிச்சு. அது அவங்க வீடு, அது எதிர் வீடு. வரா வரா, வா வா, சாப்பிடு, வா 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 வா, கீழே வா, இங்கே வா, இங்கே வா, சாப்பிடு, வா வா, பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும், வா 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 வா, இங்கே வா. எலும்பும் தோலுமா இருக்கு பாருங்க. வா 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 வா, வாடி, இங்கே கீழே வாடி, கீழே வா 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 வா, வேறு யாராவது வந்துட போகிறாங்க, வா சீக்கிரம் வா. அப்புறம் அதுவும் கிடைக்காது அப்புறம் உனக்கு. வா. சரி ஓகேங்க. அது வர மாதிரி தெரில. நான் இங்கே போய் இந்த கல்லில் கொட்டிட்டு போக போகிறேன். அதுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடட்டும். ஓகே பாய். அந்த அளவுக்கு பிஸி அந்த அம்மா. ஹேய் வாங்க, ஏ பிளாக்கி வாங்க, வாடி, ஏ பிளாக்கி வா, இங்கே வா, கீழே வா, கீழே வா, இங்கே சாப்பாடு இருக்குது பாரு தட்டில், வா வா, ஏ பிளாக்கி வா, வரியா இல்லையா? இங்கே வா, கீழே வா, கீழே வா, வா வா, கீழே வா, கீழே வா வா வா, ஏ பிளாக்கி வா. சரி, அது வராது போல இருக்கு. ஓகேங்க, பாய்.